திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் அதிகரித்து வருகிற விபத்துக்களை எண்ணி பார்க்கும் பொழுது மிக அதிகமான மரணங்கள் சமீபமாக விபத்துக்களினால் நேரிடுகிறதை எண்ணி அதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முடிவுக்குள்ளாக வந்திருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதையும் பார்க்கும் பொழுது இதன் பிற்பகுதியிலே மாத்திரம் சுமார் நான்கு புள்ளி எட்டு எட்டு லட்சம் விபத்துக்கள் பதிவாகி இருக்கின்றன. அதிலே ஒன்று புள்ளி ஏழு இரண்டு லட்சம் இறப்புகள் நேரிட்டிருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, நெடுஞ்சாலைகளில், தேசிய நெடுஞ்சாலைகளில் மட்டும் ஜனவரி முதல் ஜூன் மாதத்தின் அந்த முதற் பகுதியிலே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதற் பகுதியிலே சுமார் இருபத்தி ஏழாயிரம் இறப்புகள் பதிவாகி இருக்கின்றன. இந்த விபத்துக்களுக்கு காரணமாக குண்டும் குழியுமான சாலைகள் அதிகரிப்பதும் அதிவேகமும் முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட குறிப்பாக இளைஞர்களே அதிகமாக இந்த விபத்துக்களில் பாதிக்கப்படுகிறார்கள் அல்லது மரணிக்கிறார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதிகப்படியாக அதிகரித்து வருகிற இந்த விபத்துக்கள் தடுத்து நிறுத்தப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட மக்களும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். தொடர்ந்து அதிவேகமாக செல்வது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மட்டுமல்ல, அதிவேகத்தையும் தாண்டி சில நேரங்களிலே, அநேக நேரங்களிலே சாலை விதிகளை பின்பற்றாமல் பக்கவாட்டிலே வாகனங்களை ஓட்டி செல்லுவது, இன்னமும் வாகனங்களை சரியான முறைப்படியான பகுதிகளிலே கொண்டு செல்லாமல் சரியான விதிகளை பின்பற்றாமல் அதை மீறி நடப்பது, டிராபிக் சிக்னலை மீறி நடப்பது, இப்படி போன்ற காரியங்களாலும் விபத்துக்கள் நேரிடுகிறதாக கூறப்படுகிறது. அதிகரித்து வருகிற இந்த விபத்துக்கள் தடுத்து நிறுத்தப்பட, வரும் நாட்களிலே இந்த விபத்துக்கள் சரி செய்யப்பட மக்களும் அரசாங்கமும் ஒத்துழைத்தால் இதை அதிகப்படியாக நாம் குறைக்க முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தர் அருளுகிற பாதுகாப்பு வாகனங்களின் மீது உண்டாயிருக்க நாம் ஜெபிக்க வேண்டும். கூடுமாலானவரை இருசக்கர வான வாகனங்களில் பிரயாணிப்பவர்கள் அதிவேகமாக செல்லாமல் மிகவும் குறைந்த வேகத்திலே தேவையான அளவு வேகத்தில் கடந்து செல்வது என்பது பாதுகாப்பை கொடுப்பதாக அமையும். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இருசக்கர வாகனமானாலும் நான்கு சக்கர வாகனம் ஆனாலும் அதிவேகம் என்பது ஆபத்திற்குரியது. ஆகவே இப்படிப்பட்ட விபத்துக்களை தடுத்து நிறுத்துவதற்கு நாமும் உற்சாகத்தோடு கூட நாம் இப்படிப்பட்ட விதிகளை பின்பற்றி நம்முடைய வாகனங்களை ஓட்டும் பொழுது கர்த்தர் கிருபையாக நம்முடைய ஜனங்களையும் பாதுகாக்க முடியும். விபத்துக்களை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படவும் நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் அதிகரித்து வருகிற விபத்துக்களை எண்ணி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வருடத்தின் பிற்பகுதியில் மட்டும் ஒன்று புள்ளி ஏழு இரண்டு லட்சம் மரணங்கள் விபத்தினாலே பதிவாகி இருப்பதை நாங்கள் உணர்ந்து அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இருபத்தி ஏழாயிரம் பேர் நெடுஞ்சாலைகளில் நடந்த விபத்துகளிலே மரணித்திருக்கிறார்கள் என்பதை எண்ணியும் அதையும் உடைய பாதத்திலே கொண்டு வந்து ஜெபிக்கிறோம். வாகனங்கள் ஒவ்வொன்றையும் உங்க ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களை உங்க ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக பாதுகாப்பு ஒவ்வொரு வாகனங்களிலும் இருக்கட்டும். மூன்று சக்கர வாகனங்களையும் உங்க ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் பாதுகாப்பார் என்று சொன்ன வார்த்தை என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லியிருக்கீங்களே, எல்லா வாகனங்களிலும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். சாலை விபத்துக்களை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கல் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக. அதே போல ஆகாய மார்க்கமாக, கடல் மார்க்கமாக, ரயில் மார்க்கமாக கடந்து செல்கிற எல்லா வாகனங்களையும் உங்க ரத்தத்துக்குள்ள போட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குறிப்பாக வருஷ கடைசிகளிலே, வருட கடைசிகளிலே, அதே போல ஆண்டவரே வருடத்தின் துவக்கம் இன்னும் பண்டிகை நாட்களிலே மதுபானம் அருந்திக் கொண்டு போதை வஸ்துக்களை உட்கொண்டு விட்டு ஆண்டவரே வாகனங்களை ஓட்டுவது முற்றிலும் தவிர்த்து நிறுத்தப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.